கை வருதுங்க கொஞ்சம்.
ஒரு மிக முக்கியமான செய்தியையும் அறிவிப்பையும் தெரிவிப்பதற்காக இங்கே நான் உங்களை சந்திக்கிறேன். தமிழகத்தினுடைய காவிரி தீர டெல்டா பகுதிகள் மீத்தேன், ஷேல்கேஸ், ஹைட்ரோ கார்பன் போன்ற எரிவாயு திட்டங்களால் அடியோடு பாழாகி பாலைவனமாகிவிடும் என்று நான் 3 ஆண்டு காலமாக அந்த பகுதிகளிலே இடைவிடாத சுற்றுப்பயணம் செய்து மக்களை திரட்டி கொண்டிருக்கின்றேன். 2015ஆம் ஆண்டு டிசம்பர் 7, 8 தேதிகளில் மத்திய அமைச்சரவையில் இருக்கிற கர்நாடகத்தைச் சேர்ந்த அனந்தகுமார் வீட்டில் கர்நாடகத்தைச் சேர்ந்த அத்தனை அமைச்சர்களும் அத்தனை கட்சி எம்பிக்களும் கூடி 2 நாள் சதி ஆலோசனை நடத்தினார்கள். அந்த கூட்டத்தில் மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சர் பிரகாஷ் ஜவடேகர் போய் கலந்து கொண்டார். மேகதாட்டு ராசிமணலில் கர்நாடக அரசு அணை கட்டுவதற்கு வெளிப்படையாக நாங்கள் அனுமதி, சுற்றுச்சூழல் அனுமதி கொடுக்க மாட்டோம், ஆனால் நீங்கள் கட்டிக்கொள்ளுங்கள் என்று சொல்லி இந்த சதித்திட்டம் நிறைவேற்றப்பட்டது. இந்த 2 நாள் சதி ஆலோசனை கூட்டத்துக்கு வெளியில் அங்குள்ள பாக்கு உற்பத்தியாளர்கள் சந்திப்பு என்று போர்டு மாட்டிவிட்டார்கள். இந்த செய்தி டெல்லியிலிருந்து எனக்கு கிடைத்ததால் நான் மிக கடுமையாக கண்டித்து ஒரு மாத காலம் நாகை, திருவாரூர், தஞ்சை மாவட்டங்களிலே பல்லாயிரக்கணக்கான மக்களை நாள்தோறும் சந்தித்து நமக்கு பெரும் அழிவு வருகிறது, மேகதாட்டுவிலே அணை கட்டப் போகிறான் என்று கூறினேன். 2012ஆம் வருடம் முதல் முதலாக கிருஷ்ணகிரியில் ஆயிரக்கணக்கான விவசாயிகளை திரட்டி மேகதாட்டு ராசிமணல் என்ற 2 இடங்களில் அணைகள் கட்டப்போகிறார், கர்நாடகத்துக்காரன் அதை கட்டினால் நமக்கு கபினிக்கும் கிருஷ்ணராஜ சாகருக்கும் தண்ணீர் வராது, 48 TMC தண்ணீர் மேகதாட்டு அணை ஒன்றுக்கு மாத்திரம் தேக்கி வைத்துக் கொள்ளப் போகிறான், எனவே நமக்கு அடியோடு நம்முடைய தண்ணீர் உரிமை ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக உள்ள பாத்தியப்பட்ட அரசு பாத்தியப்பட்ட பாசன உரிமையை இழந்து விடுவோம் என்று 2012 ஒரு போராட்டம் நடத்தினேன். இப்பொழுது அந்த பிரச்சனையில் எவ்வளவு தந்திரமாக நயவஞ்சகமாக நரேந்திர மோடி அரசும் அந்த கர்நாடகத்திலே காங்கிரஸ் அரசு இருந்தாலும் இந்த பிரச்சனையில் அவர்கள் 2 பேரும் ஒன்று. கர்நாடக பிஜேபிக்காரர்கள் நாம் இந்த அணையை கட்டினால் நமக்கு ஓட்டு விழுந்து ஜெயித்து விடலாம் என்ற நிலைமையில் இந்த அணை கட்டுவதற்காக முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். 5912 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அணை கட்டுவதற்கான எல்லா பொருட்களும் கொண்டு போய் சேர்க்கப்பட்டு ஆயத்த வேலைகள் நடைபெற இருக்கின்றன.
இந்த சூழ்நிலையில் கர்நாடக அரசு சார்பாக இந்த காவிரி பிரச்சனையில் வாதாடுகிற வழக்கறிஞர் இந்தியாவின் ஜெத்மலானியை போன்ற தலை சிறந்த வழக்கறிஞர் பாலி நாரிமன். எனக்கு நல்ல நண்பர். நான் பொடா சிறையில் இருந்தபோது எனக்காக நீதிமன்றத்திலே வாதாடியவர். ஆனால் அவர் மிக அற்புதமான திறமைசாலி என்பதோடு அவர் வந்து கோர்ட்டில் நின்றாலே நீதிபதிகள் அவர் வாதங்களை ஏற்று அதுக்கு சம்மதிக்கின்ற போக்கு சுப்ரீம் கோர்ட்டிலே. நான் வந்து அவர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்றான்னு சொல்லலை, அவருடைய வாதங்கள் எடுத்து வைக்கக்கூடிய திறமையினால நீதிபதிகள் அவர் சொல்ற கருத்தை தான் ஏற்றுக்கிட்டே வராங்க. இதனால் அந்த காவிரி பிரச்சனையிலே நமக்கு ஒரு பெரிய கவலையாக இருந்த நேரத்தில் முதலமைச்சராக இருந்த மறைந்த என் சகோதரி ஜெயலலிதா அவர்கள் சட்ட வல்லுநர்களை கலந்து என்ன வாதங்களை வைக்க வேண்டும், என்ன சட்ட நுணுக்கங்களின்படி நாம் வாதாட வேண்டும், தமிழ்நாட்டு உரிமைகளை நாம் விட்டுக் கொடுக்காமல் எப்படி நாம் அதை பாதுகாக்க முடியும் என்று ஒவ்வொரு தடவையும் ஆலோசனை கூட்டம் நடத்தினார். முல்லைப்பெரியார் பிரச்சனையிலும் சகோதரி ஜெயலலிதா எடுத்துக்கொண்ட அந்த முயற்சியின் காரணமாகத்தான், கொடுத்த ஆலோசனைகள் காரணமாகத்தான் நம்ம உரிமை சுப்ரீம் கோர்ட்டிலே காப்பாற்றப்பட்டது. இதற்கு மத்தியில் நடுவர் மன்றம் சுப்ரீம் கோர்ட் அமைக்க சொல்லி 90ஆம் ஆண்டு அமைக்கப்பட்ட நடுவர் மன்றத்தின் இடைக்கால தீர்ப்பை கர்நாடகம் செயல்படுத்தவே இல்லை. இறுதி தீர்ப்பு வந்தது, அதை மத்திய அரசு அரசிதழில் வெளியிடவே இல்லை. 2013 தான் வெளியிட்டார்கள். அதற்கு ஜெயலலிதா கடுமையாக போராடினார். இப்பொழுது காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க சொல்லி சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் சொன்னபோது 4 நாட்களுக்குள் அமைக்காவிட்டால் நாங்களே உத்தரவிடுவோம் என்று சொன்னபோது, அப்பொழுது அட்டர்னி ஜெனரலாக இருந்த முகுந்த் ரோத்தகி 4 நாட்களில் நாங்கள் அமைக்க உங்களிடம் வந்து செய்தி சொல்கிறோம் என்று கூறியவர், நரேந்திர மோடி அமைச்சரவையினுடைய ஆலோசனையின்படி நீ அந்த வாதத்தை திரும்ப பெற்றுக்கொள் என்று அதே முகுந்த் ரோத்தகி 4 நாள் கழித்து வந்து, நாங்கள் மத்திய சர்க்கார் ஒப்புதல் கொடுக்காது, நடுவர் காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்காது, இது நாடாளுமன்றத்தில் தான் ஒரு நிறைவேற்றப்பட வேண்டும் ஒரு மசோதாவாக என்று ரொம்ப மோசமான ஒரு நிலைப்பாட்டை எடுத்தார்கள். பச்சை துரோகம் தமிழ்நாட்டுக்கு செய்தார்கள். இதன் பிறகு 2 முறை நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடந்தும் அவர்கள் காவிரி மேலாண்மை வாரியம் அமைப்பதற்கான எந்த முயற்சியிலும் ஈடுபடவில்லை. காவிரி மேலாண்மை வாரியம், காவிரி நீர் ஒழுங்காற்று குழு இவை அமைக்கப்பட வேண்டும் என்பது நடுவர் மன்றத்தின் திட்டவட்டமான அறிவிப்பு. இந்த சூழ்நிலையில் மேகதாட்டு அணை கட்டுவதற்கு தமிழ்நாடு அரசு எதிர்ப்பது என்ன நியாயம் என்று சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் கேள்வி கேட்கிறார்கள். நேற்றைக்கு தீபக் மிஸ்ரா அடுத்து சீஃப் ஜஸ்டிஸா அவர் வரப்போறார். இந்தியாவினுடைய சுப்ரீம் கோர்ட்டினுடைய சீஃப் ஜஸ்டிஸா வரப்போறார். தீபக் மிஸ்ரா, ஜஸ்டிஸ் அமித்வராய், ஜஸ்டிஸ் கான்வால்கர், இந்த 3 பேர் கொண்ட பெஞ்சில் பாலி நாரிமன் அருமையாக நமக்கு விரோதமாக அல்ல, நமக்கு பெரும் கேடு அந்த முடிவால் வரும் என்பதற்குரிய சூழலிலே வாதங்களை வைக்கிறார்.
தமிழ்நாடு அரசு சார்பில் சேகர் ராப்தே, நல்ல வழக்கறிஞர் தான், அவர் வாதங்களை வைக்கிறார். அப்பொழுது ஒரு கட்டத்தில் 3 நீதிபதிகளும் தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் கொடுத்தா போச்சு, அணை கட்டுறதை நீங்க தடுக்கிறீங்க என்று கேட்கிறார். அப்பொழுது தமிழ்நாடு அரசு சார்பாக அங்கே வழக்காடிய சேகர் நாப்தே, எங்களுக்கு தண்ணி கொடுக்கறதுக்கு ஏதாவது உத்தரவாதம் கொடுத்தா நாங்கள் அணை கட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை என்று நம் தலையிலே பாறாங்கல்லை போட்டு விட்டார். அதாவது ஒரு ஒரு கண்காணிப்பு ஆணையம் அமைப்பார்களாம், அவங்க அந்த தண்ணி விடுவதை பார்த்துக் கொள்வார்களாம். அதுக்கே பாலி நாரிமன் ஒத்துக்கிடல. இதுக்கு முன்னாடி எல்லாம் நீங்க அணைக்கட்டுகளுக்கு கண்காணிப்பு ஆணையம் இப்படி வச்சீங்களான்னு பதில் கேட்கிறார். வழக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. நீதிபதிகள் மனசுல அணை கட்டினால் என்ன தப்பு என்ற கேள்வி எழுந்து விட்டது. 1924 ஒப்பந்தத்துக்கு பிறகு 58, 60களிலும் 70களிலும் கபினி, ஹேமாவதி, ஹேரங்கி மொத்தம் 4 அணைகள் கட்டி நமக்கு தண்ணி வராமல் போச்சு. கரிகாலன் காலத்திலிருந்து பெற்று வந்த ஆதிபத்திய உரிமை, உலகம் பூரா ஏற்றுக்கொண்ட நதிநீர் உரிமை, ரைப்பேரியன் ஸ்டேட்டுக்கு தான் இந்த தண்ணீர் வர வேண்டும், கிடைக்க வேண்டும் என்று ஒரு நிலை இருக்கிற பொழுது, இதற்கு விரோதமாக இப்படி ஒரு முடிவை செய்வதற்கு நான் குற்றம் சாட்டுகிறேன். மத்திய அரசிடம் மண்டியிட்டு கிடக்கிற தமிழ்நாடு சர்க்கார் நரேந்திர மோடியிடம் பல முறை போய் சந்திக்கிறார்கள். நீங்க மேகதாட்டுக்கு ரொம்ப எதிர்ப்பு காட்டாதீங்கள் என்று சொல்லி அதை இவர்கள் ரகசியமாக இந்த சதிக்கு உடன்பட்டு விட்டதால் தான் இந்த நிலைப்பாடு என்று எனக்கு நம்பத்தகுந்த வட்டாரங்களிலிருந்து தகவல் கிடைத்திருக்கிறது. நேற்று அதன் விளைவாக மேகதாட்டிலே அணை கட்டுவதற்கு தமிழ்நாடு அரசு ஆட்சேபனை இல்லை, தண்ணீர் எங்களுக்கு வழங்குவதற்கு உத்தரவாதம் வேண்டும். இத்தனை ஆண்டுகள் தண்ணீர் வழங்கினார்களா? காவிரி மேலாண்மை வாரியமே அமைக்கக்கூடாது என்கிறார்கள். வடிகால் பிரதேசமாகத்தான் தமிழ்நாட்டை நினைக்கிறார்கள். நீங்க தண்ணி விட்டுருக்கீங்கன்னா கபினி கிருஷ்ணசாகர் நிறைஞ்சு போச்சுன்னா வெள்ளம் வந்தப்ப வேற என்ன செய்யறது? ஜட்ஜி சிரிச்சிருக்காங்க, ஓஹோ வெள்ளம் வந்து வடிஞ்சாதான் விடுவீங்களோன்னு. மேகதாட்டில் அணை கட்ட பிறகு இனி கபினி கிருஷ்ணராஜ சாருக்கு தண்ணீர் வராது. காரணம், நடுவர் மன்ற தீர்ப்புக்கு விரோதமாக 3.5 லட்சம் ஏக்கர் பாசனத்தை அதிகப்படுத்தியிருக்கிறார்கள். 30,000 ஏரிகள் அமைத்திருக்கிறார்கள். அவர்கள் இந்த தண்ணீரை எல்லாவற்றையும் அங்கே கொண்டு போற பிறகு நமக்கு கபினி கிருஷ்ணராஜ சாகருக்கு வராது. தமிழகத்தில் 15, 17 மாவட்டங்களுக்கு குடிநீர் இல்லாமல் போகும். 5 மாவட்டங்கள் பாலைவனமாகும். இந்த பச்சை துரோகத்துக்கு காரணம் தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி என்று நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன்.
சகோதரி ஜெயலலிதா அவர்கள் மீது எனக்கு பெரிய கோபம் ஒன்றும் இல்லை, ஜெயலலிதா வச்சாங்க. ஆனா தமிழ்நாட்டு நதிநீர் உரிமைகளை காக்க அவரை போல போராடி பாதுகாத்த ஒரு முதலமைச்சர் தமிழ்நாடு வரலாற்றில் கிடையாது. இன்று இவர்களைப் போல் துரோகம் செய்த ஒரு முதலமைச்சர் கிடையாது. அதனால் முதலமைச்சர் நாற்காலியில் அந்த பதவியில் நீடிக்கின்ற தார்மீக உரிமையும் தகுதியையும் மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி இழந்து விட்டார். இவருடைய யோசனை இல்லாம இவ்வளவு ஒரு பெரிய முடிவில் அந்த சேகர் நாப்தே தானாக கருத்து சொல்ல முடியாது. தானாக கருத்து சொல்லியிருந்தால் நேற்று சாயங்காலமே புல்லட்டின் கொடுத்திருக்கணும் இல்ல. இந்த நிலைப்பாடு எங்கள் நிலைப்பாடு அல்ல, தமிழ்நாடு அரசு நிலைப்பாடு அல்ல, வழக்கறிஞர் தவறாக சொல்லிவிட்டார்னு சொல்லணும் இல்ல. இப்பொழுது ஆணை அமைச்சு தண்ணி கொடுப்பாங்களாம், இல்லாத ஊருக்கு போகாத வழியை காட்டுகிறது அங்க வழக்கறிஞர் வாதம் சுப்ரீம் கோர்ட்ல. எனவே முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அந்த பதவியில் நீடிப்பதற்கு எந்த தார்மீக தகுதியும் உரிமை இல்லை என்பதால் அதனை வலியுறுத்தி அவர் உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து 21ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 10 மணிக்கு தலைநகர் சென்னையில் என்னுடைய தலைமையில் கண்டன அறப்போர் ஆர்ப்பாட்டம் நடைபெறும். நான் தொலைக்காட்சி ஊடகங்களின் வாயிலாக தமிழகத்தின் எதிர்காலத்தை பாதுகாக்க வேண்டிய கடமை தமிழர்களாகிய நம் அனைவருக்கும் இருப்பதை நான் உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஒரு செய்தி மாத்திரம் இன்றைக்கு போகட்டும். தினந்தோறும் நான் பத்திரிகை தொலைக்காட்சி நேரை சந்திக்கிறேன். இன்னைக்கு சாயங்காலம் உங்களை சந்திக்கிறேன், நாளைக்கு சந்திக்கிறேன். கழக கண்மணிகள் பெருமளவிலே திரள வேண்டும். 2 நாள் தான் இடையில் இருக்கிறது. அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் கழக கண்மணிகள் சென்னை தலைநகர் சென்னைக்கு புறப்பட வேண்டும். பானர்மேன் படையெடுத்து வருகிறான், உடனே நாடு திரும்புங்கள் என்று அன்றைக்கு சொன்னதைப் போல மத்திய சர்க்கும் கர்நாடகமும் சேர்ந்து நம் மீது படையெடுப்பு தாக்குதல் நடத்துவதைப் போல காரியத்தில் ஈடுபட்டு விட்டது. தமிழ் உணர்வாளர்களே, இந்த அறப்போரில் கலந்து கொள்ளுங்கள். அனைத்து விவசாய சங்கங்களின் தலைவர்களை, விவசாய சங்கங்களைச் சேர்ந்தவர்களே, இந்த அறப்போரில் கலந்து கொள்ளுங்கள். சுப்ரீம் கோர்ட்டிலே இந்த நிலைப்பாட்டை எடுத்திருக்கும் போது தமிழகம் கொந்தளிக்கிறது என்ற நிலைமையை மத்திய அரசுக்கு உணர்த்த வேண்டும். கூட்டு குற்றவாளிகள் நரேந்திர மோடி அரசும் எடப்பாடி பழனிசாமி அரசும். எனவே இந்த போராட்டத்துக்கு ஆதரவாக உணர்வுள்ள அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். 2 நாள் தான் ஆகுது, அனுமதி எல்லாம் கொடுக்க முடியாதுன்னு போலீஸ் சொன்னா, அனுமதி இல்லை என்றாலும் அந்த தடையை மீறி நான் தோழர்களோடு களம் செல்வேன். இடம் எது என்பது சாயங்காலத்துக்குள் முடிவாகிவிடும் சென்னையில். இந்த செய்தியை நாட்டு மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு தெரிவிப்பது என்னுடைய கடமை என்று கருதுவதால் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நான் நடத்தியிருக்கிறேன்.
தமிழர் கழகத்தை சண்டை தியாக வேங்கை வைகோ.